சலாமு அலைக்கும் வரஹ்மதுல்லாஹி பபரகாத்துகூர் என் கேபியின் வினாவிடைப் போட்டி நிகழ்ச்சி ஏன் கேபி மீடியா வழங்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஹிஜிலி புனித ரமலான் மாதத்தின் வினாவிடை போட்டி நிகழ்ச்சி இன்ஷா அல்லாஹ் நீங்களும் இணைந்து கொள்ளலாம் பரிசல்களை வெள்ளலாம் உங்களுக்கான பத்தாவது நோன்பிற்கான கேள்விகள் இதோ முதன் முதலில் நோன்பு நோற்றவர் யார் இரண்டாவது கேள்வி கபாவை டிப்ளாவாக வைத்து தொழுத முதல் தொழுகை எது உங்களது விடைகளுடன் பெயர் ஊர் மற்றும் தொலைபேசி இலக்கம் என்பவற்றை டைப் செய்து பூஜ்ஜியம் ஏழு பூஜ்ஜியம் இரண்டு ஒன்பது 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 எட்டு எட்டு ஆறு என்ற தொலைபேசி இலக்கத்திற்கு அனுப்பி வைக்கவும் இப்போட்டியின் நிபந்தனைகள் மாலை ஐந்து மணி தொடக்கம் இரவு பதினோரு மணி வரை உங்களது விடைகளை அனுப்பி வைக்க முடியும்